வியூகங்கள் எந்த மாதிரி அமைக்கிறதால உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெற முடியும், சாணக்கியத்தனமா செயல்படுறதால எவ்வளோ பெரிய சாதனை எல்லாமே செய்ய முடியும், இப்படி பல வகையிலும் வியூகங்கள் அமைக்கக்கூடிய சனி பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறாங்க. இதனால கும்பராசி அன்புகள் இந்த ஆணி மாதங்கள்ல பல அற்புதமான பலன்களை நீங்க பெற முடியும். வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்புகளுக்கு இந்த ஆணி மாதங்கள்ல தொடர்ந்து நீங்க எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியில சொல்ல உங்களுக்கு தெரியறதில்ல. பல திறமை உங்ககிட்ட ஒளிஞ்சு கிடக்குது, வெளிப்படுத்த தான் மாட்டேங்கிறீங்க. சரியான தூண்டுதல் உங்களுக்கு எப்போதும் இருந்துகிட்டே இருக்கணுங்கிறது தோணுது. ஆனா உங்க திறமையை வெளிப்படுத்த நேரம் வந்துருச்சுன்னு சொல்லலாம். கும்பராசி அன்புகளுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பல மாற்றங்களை தரக்கூடிய காலகட்டம் நெருங்கி இருக்குது. கும்பராசியில அவிட்டம் மூன்று நான்கு பாதம், சதயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பாதங்களும், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு இந்த ஆணி மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்களை பார்க்கலாம். ஆணி மாசத்துல உங்களுடைய அத்தியாவசியமான தேவை, அவசியமான தேவை எல்லாமே பூர்த்தி செய்ய அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்குதுன்னு சொல்லலாம். உடன் பிறந்த சகோதரா இருந்தாலும் சரி, குடும்ப உறுப்பினராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவுமே உதவியாக தான் இருப்பாங்க. படிப்பாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, பிள்ளைகள் மாதிரியான விஷயங்களை கூட உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் தொழில் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். குடும்பத்தை பிரியக்கூடிய சூழ்நிலையோ இல்லைன்னா இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்போ, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடப்பெயர்ச்சியாகக்கூடிய வாய்ப்பு கூட இந்த மாசங்களில் உங்களுக்கு ஏற்படலாம். தொடர்ந்து வசீகரமான பேச்சு உங்ககிட்ட இருந்துட்டு வந்தா வாடிக்கையாளரை நீங்க எளிதாக கவரக்கூடிய வாய்ப்பு வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க பெற போறீங்க. ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவங்க, வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடியவங்க, ஆய்வாளர்களாக இருக்கக்கூடியவங்க கூட உங்களுடைய திறமையை நீங்க வெளிப்படுத்துறதால பல வகையிலும் மதிப்பு அதிகரிக்க போகுதுன்னு சொல்லலாம். புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் தாராளமா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்ற காலகட்டம்னு சொல்லலாம். அரசு வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு கூட அற்புதமான வெற்றி கிடைக்க போகுது. அதே மாதிரி பிள்ளைகளோட எதிர்காலத்துக்குன்னு புதுசா நீங்க முதலீடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. தொடர்ந்து இந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்ன ஏதான்னு பாத்தீங்கன்னா பேச்சுல நிதானம் கூட்டுறது தான். பேச்சு மூலமாக தான் உங்களுக்கு பல பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, தேவையில்லாத சண்டை, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத நிலைமை, சுக துக்கன்னு மாறி மாறி வந்துகிட்டே இருக்குது. இந்த காலகட்டத்துல நீங்க பேச்சுல எந்த அளவுக்கு நிதானமா இருக்கிறீங்களோ, கவனம் எடுத்துட்டு வரீங்களோ, இதனாலே உங்க குடும்ப வாழ்க்கையில சிறப்பான பலன் நீங்க பெற முடியும். கணவன் மனைவி உறவுங்கிறது அவ்வளவு ஒரு ஒற்றுமையா நிகழக்கூடிய வாய்ப்பு இதனாலே ஏற்படும். தொடர்ந்து பல வகையில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஆணி மாசங்கள இருக்குது. மூட்டு வலி மாதிரியான பிரச்சனை கூட உங்களுக்கு இந்த மாசத்துல நடக்கலாம். கால் பாதங்கள்ல வலி ஏற்படுறது, நடக்கிறதுக்கே கொஞ்சம் சிரமமா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாசத்துல கொஞ்சம் உங்களுக்கு ஏற்படும். தொடர்ந்து நீங்க இந்த விஷயங்கள்ல மருத்துவரோட ஆலோசனை பெற்றுட்டு வர்றது நல்லது. பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக புதுசா முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பை இந்த மாதங்கள்ல கும்பராசி அன்பர்கள் பெற போறீங்க.
தொடர்ந்து கும்பராசி அன்பர்கள் தொழில மிகப்பெரிய மாற்றத்தை பெற போறீங்கன்னு சொல்லலாம். பல வகையிலையும் பாராட்டும் அரசாங்க விருது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கூட பெரும்பாலான கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. விளையாட்டு வீரர்களா இருக்கிறவங்க வெளிநாட்டுல நீங்க வெற்றி கொடி நாட்டக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி அமைஞ்சிருக்கிறதால பல சிக்கலான காரியங்கள் கூட சிரமம் இல்லாம முடிச்சு பல நல்ல வாய்ப்புகளை உங்களால ஏற்படுத்திக் கொள்ள முடியும். தொடர்ந்து உங்க மனசுல நம்பிக்கையை அதிகரிச்சுட்டு வாங்க. எந்த அளவுக்கு நம்பிக்கை உங்க மனசுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நேர்மறையான சிந்தனை முக்கியம்னு சொல்லப்படுது. அதே மாதிரி யாருடைய தூண்டுதலும் இல்லாம சுயமா முன்னேறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இப்போ பிரகாசமா இருக்குது. தொடர்ந்து நம்பிக்கையோட போராடுங்க, வெற்றிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. தொழிலுக்கு பல வகையிலுமே இடையூறு சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அதை சாமர்த்தியமா சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அமையும். தந்தைக்கு திடீர்னு மருத்துவ செலவு சில நேரங்களில் அடிக்கடி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல ஏற்படலாம். உடல் நலத்துல தொடர்ந்து அக்கறை செலுத்திட்டு வர பாருங்க. அதே மாதிரி சந்திராஷ்டம தினங்களை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டு வர்றதும், வாகனங்களை போகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டு வந்தாவே இந்த மாசம் உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இப்ப பல நுணுக்கமான செயல்களை புகுத்துறதால வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பிக்க போகுதுன்னே சொல்லலாம். தொடர்ந்து அற்புதமான பலன்களை இந்த கும்பராசி அன்பர்கள் பெற போறீங்க. அதே மாதிரி நீங்க தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, அடிக்கடி நீங்க பேச்சுல கோபத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை பேசிட்டு இருக்கிறீங்க. பேச்சு மூலமா தான் உங்களுக்கு பிரச்சனையும் ஆரம்பிச்சிருக்குதுன்னு சொல்லலாம். பேச்சுல நிதானமா இருக்கிறதும் கொஞ்சம் புரிந்துணர்வோட செயல்பட பார்க்கறதும் நல்லது. கும்பராசி அன்பர்களுக்கு அறிவு திறமையை வெளிப்படுத்தினீங்கன்னா பல அற்புதமான மாற்றங்கள் பெற முடியும். சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதால ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருந்த பிரச்சனை கூட இனி தீரப்போகுது. இனிமையான பேச்சு மூலமா எதுலையுமே வெற்றி பெற போறீங்க. வீண் குற்றச்சாட்டுக்கு மட்டும் நீங்க ஆளாகாம இருந்துட்டாவே போதும். கவனமா இருங்க. வீண் குற்றச்சாட்டு வருஷ கட்டி நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை எல்லாமே நீங்க புறந்தள்ளுங்க. தொடர்ந்து உங்க தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையில மட்டும் நீங்க கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. மற்றவங்களுடைய பேச்சுக்கு செவி சாய்க்காதீங்க. தொடர்ந்து உங்க குடும்ப வாழ்க்கையில கவனம் செலுத்திட்டு வாங்க. தேவையில்லாத சண்டையை நீங்க தவிர்க்கிறது நல்லது. மற்றவங்களுடைய செய்கை உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தத்தான் செய்யும். இருந்தாலும் நிதானமா இருந்துட்டு வாங்க. வழக்கு மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான போக்கு இருக்கும். வீடு மன மாதிரியான விஷயங்கள் வாங்குறதுக்கு இது வரைக்கும் இருந்துட்டு அந்த தடைகள் எல்லாமே நீங்கும். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லைனாலுமே வருமானத்துக்கு எந்த குறையுமே இருக்காது. தொழில விரிவாக்கம் செய்யக்கூடிய திட்டத்தை மட்டும் கொஞ்சம் தள்ளி போடதான் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க உங்க பணியில மட்டும் நீங்க கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. மற்றவங்க விஷயத்துல தேவையில்லாம நீங்க மூக்க நுழைக்காம இருக்கிறது இந்த காலகட்டத்துல ரொம்பவுமே சால சிறந்தது. வீண் பிரச்சனை இதனாலே உங்களுக்கு தேடி வருது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே நீங்க எதையுமே மனம் விட்டு பேசுறதே கிடையாது. மனம் விட்டு பேசுறாலும் சண்டை சச்சரவுகள் தான் வந்து நிக்கிறீங்க. தொடர்ந்து பேச்சுல நிதானத்தை கூட்டுங்க. உங்க துணையோட இனிமையா பேச பழகுங்க. கொஞ்ச நேரம் அவங்களுக்காக ஒதுக்குறதும் அவங்க என்ன சொல்ல வராங்கிறத செவி சாய்ச்சி கேட்கறது நல்லது. குடும்பத்துல அமைதி உண்டாகணும்னா நீங்க கோபத்தை குறைச்சிக்கிறது தான் ரொம்பவுமே நல்லது. பெண்களா இருக்கக்கூடியவங்க கூட கொஞ்சம் அறிவுபூர்வமா செயல்பட்டீங்கன்னா ரொம்ப முக்கியமான முடிவு கூட உங்களுக்கு நல்ல சாதனையா முடியும். ரொம்ப நாளாவே இழுபறியா இருந்துட்டு வந்த காரியம் கூட நல்ல நிலைமையில தான் முடியும். அடுத்தவங்க விஷயத்துல நீங்களுமே தலையிடாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்புங்கிறது அவசியம். பொருள் வரவுல எந்த குறைவும் ஏற்பட வாய்ப்பில்லை. இருந்தாலும் வேலை செய்யற இடத்துல சின்ன சின்ன சண்டை பிணக்கு இதெல்லாமே வரத்தான் செய்யும். கோபம் கலந்த வார்த்தையை மட்டும் நீங்க உதிர்க்காம இருக்கிறதும், கொஞ்சம் பேச்சுல அனல் தெறிக்கிறமான வார்த்தைகளை நீங்க விட்டுட்டு இருக்கிறீங்க. இதனாலதான் நீங்க பல இடங்கள்ல சண்டை சச்சரவு ஏற்படுது. அது எல்லாமே தவிர்த்துட்டாலே போதும். அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட மனசுல ஒரு உறுதி, தன்னம்பிக்கை, துணிவு எல்லாமே நிறைஞ்சிருக்குது. தொடர்ந்து இதோ எண்ணங்களுடைய தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு வெற்றி தான். பிரபலங்களோட நட்பு, ஆதரவு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், பணியோட கொஞ்சம் வெளியூர் நிமித்தமா நீங்க வெளியூர் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க அண்டை அயலாரோட மனக்கசப்பு எல்லாமே நீங்கி இனி ஒற்றுமை அதிகரிக்கும், உற்சாகமும் பிறக்கும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க எதிர்காலத்தை பத்தின எண்ணம் உங்க மனசுல உண்டாகும். மேல் படிப்பு பத்தின சிந்தனையில தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. தொடர்ந்து நீங்க அந்த கவலையை விட்டுட்டு படிப்புல கவனம் செலுத்திட்டு வாங்க. கவனச்சிதறல்கள் இல்லாம படிக்க பாருங்க. நினைவாற்றல் திறனை அதிகரிக்கக்கூடிய பயிற்சிகளை செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி விளையாட்டு இந்த மாதிரியான விஷயங்களை ஒதுக்கி தள்ளிட்டு முழு கவனம் உங்களுக்கு படிப்புல இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சக மாணவர்களோட கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. மற்றவங்க விஷயத்துல நீங்க தலையிடாம ஒதுங்கி இருக்கிறதா நல்லது. அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் குடும்பத்துல இருக்கிறவங்களோட அனுசரிச்சு போயிட்டு வந்தீங்கன்னா பல வகையிலுமே நன்மை தான். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் அடிக்கடி பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்திட்டு வாங்க. சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்படாதீங்க. கோபம் தான் பல பிரச்சனைக்கு காரணம். உறவினர்களோடையும் நண்பர்களோடையும் கொஞ்சம் கவனமா பேசுங்க. தேவையில்லாத குற்றச்சாட்டு வருங்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. விபரீத ஆசை எல்லாமே உங்க மனசுல இருந்துகிட்டு தான் இருக்குது. அதை எல்லாமே தவிர்த்துடுங்க. நேர்மறையான சிந்தனைங்கிறது இந்த காலகட்டத்துல முக்கியம். கொஞ்சம் கவனமா இருங்க. சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் பேச்சுல இனிமை கூட்டுறது, பல வகையான காரியங்களை சாதிக்க முடியும். சாதகமான பலனையும் கொண்டு வந்து தரும். உங்களுடைய பொருட்களை இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா பார்த்துக்கொள்றது அவசியம். உங்க பொருட்களை ஒரு கண் எப்போதுமே இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்க குடும்ப வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப எல்லாமே நல்லபடியா தான் இருக்குது. உங்களுக்குமே கொஞ்சம் பேச்சுல நிதானத்தை கூட்டிக் கொள்றது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் நீங்க விரும்புனது எல்லாமே கிடைக்க கொஞ்சம் கூடுதலா நீங்க உழைக்க வேண்டியதா தான் இருக்கும். கொஞ்சம் முயற்சிங்கிறது தேவைப்படுது. நட்சத்திர அதிபதி குருவோட சஞ்சாரங்கிறது பண வரவு எந்த குறைச்சலும் ஏற்படுத்தாது. பண வரவுங்கிறது உங்களுக்கு தாராளமாக தான் இருக்கும். பயணம் செய்யறது மூலமா கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்துல லாபங்கிறது இருக்கும். புதிய நபர்களுடைய நட்பு இந்த காலகட்டம் உண்டாகலாம். வாகனம் மூலமா கூட லாபங்கிறது வரும். அரசாங்க மாதிரியான விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு சாதகமான பலன் தான் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதம்னே சொல்லலாம். தொடர்ந்து இந்த கும்பராசி அன்பர்கள் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புள்ளால அர்ச்சனை செஞ்சு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா காரிய வெற்றி உண்டாகும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடை தாமதம் எல்லாமே நீங்கும். அதே மாதிரி நீங்க அபூர்வ சக்தி கொண்ட ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். நீங்க எல்லா சக்தி நிறைஞ்ச ஆலயங்களுக்கு தரிசனம் செஞ்சாவே உங்க குடும்ப வாழ்க்கை சிறப்படையும், உங்களுடைய வாழ்க்கை சிறப்படையும். அப்படி ஒரு அற்புதமான தலமா சொல்லக்கூடியதுதான் கும்பகேஸ்வரர் ஆலயம். கும்பகேஸ்வரர் ஆலயங்களில் இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களை நீங்க வணங்க செய்யறதுனால வாழ்க்கையில பல அற்புதமான மாற்றங்கள் பெற முடியும். வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்களும் படிப்படியா தீரும். கும்பராசி அன்பர்கள் கும்பகேஸ்வரரையும் சர்வ மங்களம் அருளக்கூடிய மங்களாம்பிகையும் வணங்கிட்டு வந்தீங்கன்னா மழை போல வரக்கூடிய பிரச்சனை கூட பனி போல விலகி ஓடும். மொத்தத்துல கும்பராசி அன்பர்களுக்கு சூரியனோட அமைவுங்கிறது நண்பர்கள் மூலமா கூட்டாளிகள் மூலமா கூட சாதகமான பலனையும் வெற்றியும் தரப்போகுதுன்னு சொல்லலாம். வேலை தொழில் மாதிரியான பயணம் கொஞ்சம் போக வேண்டியதா இருக்கும். பயணம் மூலமா கூட புதுசான வாய்ப்பும் அனுகூலமான பலனை பெற முடியும். வியாபாரம் மாதிரியான விஷயங்கள்ல புதுமையை புகுத்துக்கிட்டீங்கன்னா லாபம் பெற முடியும். அதிக பணத்தை சம்பாதிக்க முடியும்னு சொல்லலாம். கொஞ்சம் சேமிப்புல கவனம் செலுத்திட்டு வாங்க. குடும்ப உறவுல ஈகோவை தவிர்த்துட்டு வாங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துட்டாவே மனக்கவலை எல்லாமே தீரும். உடல் நலன்லையும் உணவு விஷயத்திலையும் அக்கறை காட்டிட்டு வாங்க. மொத்தத்துல இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நன்றி நண்பர்களே.